ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம யோகம் சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மோஸ்ட்லி பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு நரம்புகள் சுண்டி இழுக்கிறது, வளையிறது, தசைகள் எல்லாம் ரொம்ப இறுக்கி பிடிச்சிக்கிறது, ரொம்ப அதிகமாக நரம்புகளால் தொந்தரவுகள் ஏற்பட்டு வலிகள் அதிகமாக ஏற்படுறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்ளம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா மேக்ஸிமம் நைட் டைம் தான் ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். அப்போல்லாம் ரொம்ப வயசில் பெரியவங்களை தான் இந்த நரம்பு பிரச்சனை பாதிச்சது. ஆனால் இப்போ ரொம்ப இளம் வயதில் உள்ளவங்களை கூட பாதிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம், வெளிப்புறத்தில் நரம்புகள் பிரச்சனை இருக்கிற இடத்துல எந்த மாதிரியான தீர்வுகள் காணலாம், இதுக்கு எந்த மாதிரி ரெமெடிஸ்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதனால் ஏற்படுது அப்படின்னா, ரொம்ப அளவுக்கு அதிகமான உடற்பயிற்சி, நம்மளோட தசைகளுக்கு அதிகமாக வேலை கொடுக்குற மாதிரி அதிகமாக பளு தூக்குறது, உடல் சம்மந்தப்பட்ட உறுப்புகளுக்கு ரொம்ப அதிகமாக உடலுக்கு அதிகமான வேலைகள் கொடுக்கறது, இந்த மாதிரியான பிரச்சனையினால தான் வந்து நரம்பு ப்ராப்ளம்ஸ் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் நீர் சத்து உடம்புல குறையிறது, ரொம்ப வறட்சி ஏற்படுறது உடல்ல, மன அழுத்தம், அபானவாயு சீர்கேடு, ரத்தத்தில் வந்து எலக்ட்ரோலைட்ஸோட குறைபாடு, நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருந்தாலும், இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்தாலும் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த முட்டிக்கு கீழே பேக் சைடில் அந்த சதை பகுதியில் நல்லா பிடிப்பு இருக்கும், கால் பெருவிரலில் பிடிப்பு இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னா, நார்மலாக எந்த இடத்துல பிடிப்பு இருக்கோ அந்த இடத்த நீங்கள் பிடிச்சு விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் பச்சை கற்பூரத்தை கலந்து நல்லா காய்ச்சிட்டு அந்த எண்ணெயை நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறத பார்க்க முடியும். மோஸ்ட்லி லேடிஸ் இந்த ப்ராப்ளம் அஃபெக்ட் பண்ணும், அதுவும் நைட் டைமில் தான் அஃபெக்ட் பண்ணும். இன்னும் என்னென்ன ரெமெடிஸ்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் கல்லுப்பு கலந்து அதில் ஒரு காட்டன் துணியில் டிப் பண்ணி எந்த இடத்துல உங்களுக்கு சதை பிடிப்பு, நரம்பு பிடிப்பு இருக்கோ அந்த இடத்துல ஒத்தடம் கொடுக்கலாம். அல்லது நம்ம தோசைக்கல்லை வந்து நல்லா காய வச்சுட்டு உப்பை வந்து ஒரு துணியில நல்லா கட்டிக்கிட்டு உப்பு வேது, உப்பு ஒத்தடம் அந்த மாதிரி கொடுக்கலாம். அல்லது ஹாட் வாட்டர், அதாவது நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் விளக்கெண்ணெயை கலந்தும் எந்த இடத்துல சதைப்பிடிப்பு இருக்கோ அந்த இடத்துல நல்லா அந்த தண்ணியை ஊற்றி நல்லா காலை கழுவுற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப நல்ல ரெமெடியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்னா, வல்லாரை ரொம்ப நல்ல ரெமெடியாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரூட் சாலட்ல தேன் கலந்து சாப்பிடலாம், முளை கட்டிய பச்சை பயிறு சாப்பிடலாம், ஆரஞ்சு, வாழைப்பழம், அவகேடோ, முந்திரி, பாதாம் பருப்பு, இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கும் போது சோடியம், விட்டமின் இ, பொட்டாசியம் இது எல்லாமே ரொம்ப அதிகமாக கிடைக்கிறனால நரம்புகளுக்கு ஒரு நல்ல சூப்பரான ரெமெடியாவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
நாம இப்போ யோகம் நலமுடன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த YouTube சேனல்ல ஹெல்த் டிப்ஸ் ஆகட்டும், டாக்டர்ஸோட இன்டர்வியூ ஆகட்டும் எல்லாமே ஒளிபரப்பாக போகுது. ஸோ நீங்க எப்படி நம்ம யோகம் சேனலுக்கு உங்களோட மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு இருக்கீங்களோ அதே ஆதரவை நம்ம யோகம் நலமுடன் YouTube சேனலுக்கும் தருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த யோகம் நலமுடன் YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களோட ஆதரவை தருவீங்க அப்படின்னு நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம். நம்ம யோகம் நலமுடன் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த லிங்கை டச் பண்ணி நீங்க யோகம் நலமுடன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். மேக்சிமம் இந்த மாதிரி நரம்பு தொந்தரவுகள் இருக்கவங்க கூலிங் ஃபுட்ஸ், அதாவது ஐஸ்கிரீம், ஜூஸ் இந்த மாதிரி கூலிங் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கணும். வாயு சம்மந்தப்பட்ட உணவுகளையும் எடுத்துக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நரம்புகளுக்கா இருக்கட்டும், எலும்புகளுக்கா இருக்கட்டும், கால்களில் வீக்கம் இருந்தா கூட நீங்க டெய்லி நைட் என்ன பண்ணுங்க, நல்லா தண்ணியை கல்லுப்பு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் கூட போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு டப் எடுத்து அதுல வந்து நீங்க அந்த தண்ணியை ஊத்திட்டு உங்களோட பாதங்கள் மட்டும் முழுகிற அளவுக்கு நீங்க வந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த கால் வீக்கமா இருக்கட்டும், அப்புறம் பிளட் சர்க்குலேஷன்ஸ்க்கு ரொம்ப நல்லது. நரம்புகள், எலும்புகள் அனைத்துக்குமே வந்துட்டு இந்த சுடுதண்ணியில் உப்பு கலந்து நம்ம டப்ல கால் வைக்கிறது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ரெமெடியாகவே இருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த மாதிரி உணவுகள், இந்த பழக்க வழக்கங்கள், இந்த ரெமெடியெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நரம்பு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக வாழ முடியும். இந்த மாதிரி நரம்பு தொந்தரவுகள் நீங்கிறதுக்கு நம்ம என்ன முதிரை எடுத்துட்டு வரலாம் அப்படின்னா, நம்மளோட கட்டை விரல், மோதிர விரலை நுனியில டச் பண்ணிட்டு உள்ளங்கை வானம் பார்த்து இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நீங்க டெய்லி, அதாவது நரம்பு தொந்தரவுகள், வலிகள், வீக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா அதிகபட்சம் நீங்க 45 மினிட்ஸ் வரைக்கும் பண்ணலாம். 15ல இருந்து 45 மினிட்ஸ் வரைக்கும் நீங்க இந்த முத்ராவை எடுத்துட்டு வரும்போது கண்டிப்பா நரம்பு சம்பந்தப்பட்ட வலி, வீக்கம் இல்லாம ரொம்பவே ஆரோக்கியமா வாழலாம். அது மட்டும் இல்லாம நம்ம டெய்லியுமே வளம் பெற வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு இந்த நரம்பு பிரச்சனை தீர்றதுக்கு என்ன ஒரு வர்ம புள்ளி பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது இதுதான் நம்மளோட முட்டிக்கால்னு வச்சுக்கோங்க. இது முட்டி, முட்டிக்கு பின்னாடி இந்த சதைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து கால் முட்டி, இது முட்டி, இது காலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த சதைப்பகுதி. இந்த இடத்துல 2 to 5 minutes நீங்க டெய்லியும், அதாவது இந்த இடத்துல 2 to 5 minutes டெய்லியும் காலில் அழுத்தம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இல்லாம சூப்பரா ஆரோக்கியமா ஹாப்பியா வாழ முடியும். நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக வேர்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி வேர்க்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நரம்புகள் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஒர்க் அவுட் பண்ணுது அப்படின்னு தான் அர்த்தம். நரம்புகள் சீராக இயங்குறதுக்கு, நரம்புகள் பலப்படுறதுக்கு சூப்பரான ஒரு உணவு அப்படின்னா அது முருங்கைக்கீரை தான். தினசரி உணவுல முருங்கைக்கீரை எடுத்துட்டு வரும்போது அளவுக்கு அதிகமான இரும்பு சத்தும் இருக்கு, நரம்புகளும் நல்லாவே பலப்படும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம விட்டமின் பி அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சை காய்கறிகள் ஆகட்டும், பழங்கள், ப்ளூபெர்ரிஸ், எக்கு, இந்த மாதிரி, அதாவது ஸ்வீட் பொட்டேட்டோ, பாதாம் இந்த உணவுகளையும் நம்ம ரெகுலரா உணவுல எடுத்துட்டு வரும்போது கண்டிப்பா நரம்பு சம்பந்தப்பட்ட எந்த தொந்தரவுகளுமே இல்லாம ஆரோக்கியமா இருக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளோ நேரமா நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளுக்கு எந்த மாதிரியான தீர்வுகள்லாம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியே சூப்பர் சூப்பரான ஹெல்த் டிப் எல்லாம் உங்களுக்கு வேணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்மளோட யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே இன்னொரு அற்புதமான பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Under then shining of Sangeetha. என்னோட பழைய வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கலாம்.